மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த டிஸ்க் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, முழு முதுகெலும்புக்கும் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு பயிற்சி செய்ய போகிறோம். இந்த பயிற்சி பிரச்சனை உள்ளவங்களுக்கு சரியாயிடும், பிரச்சனை இல்லாதவங்களுக்கு எப்பவுமே வராது. பாருங்கள், இப்படி படுத்துக்கணும். ரெண்டு கால் பாத கட்டை வரலையும் குத்து வைக்கணும். அப்படி குத்துட்டு வச்சுக்கின்னு அப்படி இடுப்பை மேலே தூக்கணும். அதாவது ஒன்று ஒன்றுலேயே 10 வினாடி ஹோல்டு பண்ணுங்க. முடியலன்னா 5 வினாடி ஹோல்டு பண்ணுங்க. ஆனால் 10 வினாடி நல்லாயிருக்கும். அப்படி பின்பக்கம் இதுவும் 10 வினாடி ஹோல்டு பண்ணுங்க. இப்போ சைடில் செய்ய போகிறோம். சைடில் பாருங்கள், உங்களுக்கு சப்போர்ட் வேணும்னா கையை எப்படி வைக்கலாம், இது ஈஸியாக இருக்கும். இது அடுத்த கட்டம். இப்படி கை சப்போர்ட் வைக்கலாம். உங்களுக்கு ஆரம்பத்தில் செய்யும்போது இப்போ என்ன பண்ணணும், கையை ஊனிக்கின்னு இடுப்பை மேலே தூக்கணும். இப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். அதாவது உங்களுக்கு எது வருதோ அது செய்யுங்க. இப்போ உங்களுக்காக நான் கொஞ்சம் செய்து காட்டுறேன். இப்போ நான் செய்கிறேன்னாக்கா இப்படி செச்சுக்கின்னு அப்படியே தூக்குவேன். அதாவது இந்த கீழே ஃபுல்லாக நமக்கு தூக்கி இருக்கணும். உங்களுக்கு இந்த பாதம் மேலே பாதம் கால் வச்சு தூக்க முடியல, சப்போர்ட் கிடைக்கலனாக்கா சைடில் வச்சுக்கிங்க. இங்கே பாருங்க, இப்போ நான் சைடில் வச்சுக்கிறேன். காலை சைடில் வச்சுக்கின்னு இப்படி தூக்குங்க.
இது ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியறதுக்கு அசைச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி பாதத்து மேலே பாதம் வைக்கிறோன்னாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னாக்கா இந்த பாதத்தை சைடில் வச்சுங்க. அப்படியே வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பெனிஃபிட் எல்லாமே ஒன்று தான். நல்லா பயிற்சி கிடைக்கும் பாருங்கள். டிஸ்க்குக்கு, ஸ்பைனல் கார்டுக்கு, முழு முதுகெலும்புக்கு நல்ல பயிற்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.